தமிழகத்தின் பல்வேறு கோவில்களில் நடைபெற்ற நிகழ்ச்சிகளில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் ஆவணி திருவிழாவின் எட்டாம் நாள் நிகழ்ச்சியில் சுவாமி சண்முகர் பச்சை சாத்தி கோலத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். முன்னதாக சுவாமிக்கு பதினாறு வகையான சிறப்பு அபிஷேக அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. தொடர்ந்து பச்சை கடைசல் சப்பரத்தில் சுவாமி சண்முகர் வள்ளி தெய்வானை அம்பாளுடன் பச்சை சாத்தி கோலத்தில் எழுந்தருள வீதி உலா நடைபெற்றது. திருநெல்வேலி மாவட்டம் தாமிரபரணி நதிக்கரையில் அமைந்துள்ள ஸ்ரீ ருக்மணி சத்யபாமா சமேத ஸ்ரீ சந்தான கோபால கிருஷ்ண சுவாமி திருக்கோவிலில் திருப்பவித்ர உற்சவம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. பெருமாளுக்கும் தாயாருக்கும் சிறப்பு ஆரத்தி பூஜை நடைபெற்று ஒவ்வொரு ஆரத்தியின் போதும் நெய்வேத்தியங்கள் படைக்கப்பட்டன. நிறைவாக மூன்றாம் கால யாகசாலை பூர்ணாகுதி நடைபெற்று மூலவருக்கும் உற்சவருக்கும் தூப தீபங்கள் காட்டப்பட்டன. நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். வார விடுமுறையை ஒட்டி தேனி மாவட்டம் குச்சனூர் ஸ்ரீ சுயம்பு சனீஸ்வரர் கோவிலில் பக்தர்கள் அதிக அளவில் குவிந்தனர். சனி தோஷம் நீங்கவும் திருமண தடைகள் காரிய தடைகள் விலகவும் வேண்டி திரளான பக்தர்கள் பரிகாரம் செய்து நீண்ட நேரம் காத்திருந்து குச்சனூர் சுயம்பு சனீஸ்வர பகவானை தரிசனம் செய்தனர். தமிழகத்தின் பல்வேறு சிவாலயங்களில் ஆவணி மாத தேய்பிறை சனி பிரதோஷத்தை முன்னிட்டு நந்தி பகவானுக்கு சிறப்பு அபிஷேக அலங்கார ஆராதனைகள் நடைபெற்றன. உலக உலக புகழ்பெற்ற தஞ்சாவூர் பெருவுடையார் கோவிலில் மகா சனி பிரதோஷம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. மகா நந்திக்கு அரிசி மாவு, மஞ்சள், தேன், பால், தயிர், பழ வகைகள், கரும்பு சாறு, சந்தனம் உள்ளிட்டவற்றால் அபிஷேகம் சிறப்பு நடைபெற்றது. தொடர்ந்து நந்தி பகவானுக்கு அருகம்புல் மற்றும் மலர்களால் அலங்காரம் செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மகா சனி பிரதோஷத்தில் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர்.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் ஸ்ரீ விருத்தாம்பிகை பாலாம்பிகை உடனுரை ஸ்ரீ விருத்தகிரீஸ்வரர் ஆலயத்தில் ஆவணி மாத சனி பிரதோஷத்தை முன்னிட்டு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. இதையொட்டி நந்தீஸ்வரருக்கு எண்ணெய் காப்பு சாற்றி பஞ்சாமிர்தம், தேன், சந்தனம், மஞ்சள், பால், தயிர் உள்ளிட்டவற்றால் அபிஷேகங்கள் நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு மனமுருக பிரார்த்தனை செய்தனர். பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாக விளங்கும் திருவண்ணாமலை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் சனி மகா பிரதோஷம் சிறப்பாக நடைபெற்றது. ஐந்தாம் பிரகாரத்தில் அமைந்துள்ள பெரிய நந்தி பகவானுக்கு சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க அரிசி மாவு, மஞ்சள், தேன், பஞ்சாமிர்தம், பால், தயிர், இளநீர், கரும்பு சாறு, எலுமிச்சை சாறு, விபூதி, சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு அபிஷேக பொருட்களால் அபிஷேகம் செய்தனர். இதனையடுத்து பல்வேறு மலர்களால் அலங்காரம் செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று நந்தி பகவானை வழிபட்டனர்.
யுகத்திலும் தர்மத்தின் அடையாளமாக நின்றதா.
தூத்துக்குடி சங்கர ராமேஸ்வரர் ஆலயத்தில் ஆவணி மாத தேய்பிறை சனி பிரதோஷ விழா நடைபெற்றது. சுவாமி மற்றும் நந்தி பகவானுக்கு பால், தயிர், தேன், பன்னீர், விபூதி, சந்தனம் உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமி மற்றும் நந்திக்கு தீபாராதனை நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். காரைக்கால் அடுத்த திருநள்ளாறு ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வரர் ஆலயத்தில் ஆவணி மாத தேய்பிறை சனி பிரதோஷ பூஜையில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். பிரதோஷத்தை முன்னிட்டு ஸ்ரீ நந்தி பகவானுக்கு மாவு கரைசல், பால், தயிர், விபூதி, சந்தனம், மஞ்சள், பஞ்சாமிர்தம் உள்ளிட்டவற்றால் அபிஷேகம் செய்தனர். தொடர்ந்து பல்வேறு மலர்களால் அலங்காரம் செய்து தீபாராதனை நடைபெற்றது. இதில் தருமபுர ஆதீன கட்டளை விசாரணை ஸ்ரீலஸ்ரீ கந்தசாமி தம்பிரான் சுவாமிகள் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு நந்தி பகவானை வழிபட்டனர்.